Hello buddies, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம குஜராத் ட்ரிப்பில் ராஜ்கோட் அண்ட் அகமதாபாத்தில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேசஸ் தான் சுற்றி பார்க்க போகிறோம். So come on, let's go.
இதுக்கு முன்னாடியே நம்ம குஜராத் ட்ரிப்போட அஞ்சு வீடியோஸ் நான் பப்ளிஷ் பண்ணிட்டேன். அந்த வீடியோஸ் நீங்கள் என்ன பார்க்கலன்னா நான் கார்டு அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ புரியும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சேலம் எஸ்எஸ் ட்ராவல் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல்லே ஃபுட் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரேக்ஃபாஸ்ட் பொறுத்தவரை ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் டிஷ்ஷஸ் அவங்க ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. ஃபுட் பொறுத்தவரை அட்டகாசமாக இருந்தது. பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சதும் நாங்கள் எங்களுடைய ரூமை செக் அவுட் பண்ணிவிட்டு அப்படியே எங்கள் ஜேர்னியை கண்டினியூ பண்ணோம். அதாவது சைட் சீயிங்க்கு புறப்பட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. என்னுடைய ட்ராவலை பற்றி லைவாக தெரிஞ்சுக்க மறக்காமல் என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நாங்கள் குஜராத் ட்ரிப் போனப்போ வெதர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருந்தது. ஆஃப்டர்நூன் ஆனனால ஆன் the வேலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டில் லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஃபுட் பொறுத்தவரை ரொம்பவே நல்லா இருந்தது. எங்களுடைய லஞ்ச் அங்கே முடிச்சுட்டு அப்படியே எங்களுடைய ஜேர்னியை நாங்கள் கண்டினியூ பண்ணோம். இன்றைக்கி நம்ம ட்ரிப்பில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற ஸ்பாட் Modhera Sun Temple. இந்த ட்ரிப் நான் சேலம் எஸ்எஸ் ட்ராவலோடைய குரூப் டூரில் புக் பண்ணி போனேன். இவங்க குஜராத்க்கு luxury group tours and private tours arrange பண்ணி கொடுக்குறாங்க. சேலம் எஸ்எஸ் ட்ராவலுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. நீங்கள் இந்த ட்ரிப்பில் போகணும்னு விரும்புனீங்கன்னா அவங்களுடைய contact details and package details எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.
ஆயிரத்தி இருபத்தி ஆறு இயர்ல சௌராஷ்டிர தேசத்தை ஆண்ட சோலங்கி வம்சத்து மன்னனுடைய பீமா சிங் பீம்சிங் அவனுடைய மனைவியால் கட்டப்பட்ட கோயில் இது. இது இந்த இடத்தினுடைய வரலாறு என்னன்னா, இது பேரு தர்மவனம் அப்படின்னு பேரு. ராவணன் வந்து வதத்திற்கு பிறகு, ராவண வதத்திற்கு பிறகு ராமன் வந்து அவருடைய குலகுருவான வசிஷ்டர்கிட்ட போய் தன்னை பிடித்த அந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்க வழி கேட்கிறார். அவருக்கு ஏன் பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சது அப்படின்னா, அதாவது பிறப்பால் ராவணன் வந்து பிராமணன், அவன் பிராமணனை கொன்ற பாவத்தால், அதாவது ஒரு பூஜா ஒரு பூஜை செய்கிற வம்சத்தை சேர்ந்த பிராமணனை கொன்ற பாவத்தால் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்குது ராமனுக்கு. அவர் அதை நீங்க வந்து அவருடைய குலகுரு வசிஷ்டர்கிட்ட கேட்க, வசிஷ்டர் காட்டிய இடம் தான் இந்த இடம். இந்த இடத்து பேர் வந்து அப்ப தர்மவனம். தர்மவனத்துல போய் லிங்கத்தை நிறுவி நீங்க வந்து வழிபடணும்னு சொல்லி இங்கே வந்து யாகம் வளர்த்து லிங்கம் நிறுவி வழிபட்டிருக்காரு அந்த சமயத்துல ராமர். அதன் பிறகு இந்த இடத்துல அந்த சோலங்கி வம்சத்தை சேர்ந்தவர்கள் கோயில் கட்டியிருக்காங்க. அதன் பிறகு கஜினி முகமது பதினேழு முறை படைத்த படையெடுத்தார் இல்லையா, சோமநாதபுரம் அந்த சோம்நாத் சோம்நாத் கோயிலுக்கு போகின்ற வழியில இந்த கோயிலை இடிச்சிட்டு போயிருக்க அப்படி முகமது கஜினி. அதன் பிறகு அலாவுதீன் கில்ஜி, இந்த மாதிரி வரிசையா அடுத்து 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 இடிபாடுகள் இருந்துகிட்டே இருக்கு. அதன் பிறகு இந்து வம்சத்தை சேர்ந்த மன்னர்கள் இதை மீண்டும் எழுப்பியிருக்காங்க. இது வந்து சூரிய குண்டுன்னு அழைக்கப்படுது இந்த குளம். இந்த கோயிலில் வந்து வருடத்திற்கு ஒரு முறை சூரிய ஒளி நேரடியாக உள்ள வந்து சுவாமி சிலையில படுற வகையில இது சூரியன் கோயிலாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. மொதேரா சூரியன் கோயில் நம்முடைய குஜராத் பக்தி யாத்திரையில்.
இந்த க கல்லுக்கு சென்டரில் கேப் இருக்கு இல்லைங்களா, ஜீரோ டிகிரியில் இருக்குது.
ஆமாம், ஓகே.
இங்கே பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக நைன்டி டிகிரி வெஸ்ட்டு
ம் ம்
மேலே சூரியன் உதி வருஷத்துக்கு ஒரு முறை உதிக்கும் போது இந்த ரெண்டு தூணுக்கு நடுவில் உதிக்கும்.
ம் ஓ
உதிக்கும் போது சாமி மேலே இந்த இந்த மெஷர்மெண்ட் படி நேராக வந்து சிலை மேலே அடிக்கும்.
ஆஹாஹா ஆஹாஹா
சாமியோட மேலே பொட்டு வச்ச மாதிரி ரவுண்டாக தெரியும்.
ஓ. Modhera Sun Temple சுற்றி பார்த்ததுக்கப்புறம் நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக அகமதாபாத்துக்கு புறப்பட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நைட் நம்ம அகமதாபாத்தில் தான் ஸ்டே பண்ண போகிறோம். ஃபைனலாக நம்ம அகமதாபாத் ரீச் ஆகிட்டோம் காய்ஸ். இன்றைக்கி நைட் நம்ம ஸ்டே பண்ண போகிற ஹோட்டலோடைய நேம் ஃபேர்ஃபீல்டு பை மேரியட். இது ஒரு ஃபோர் ஸ்டார் லக்ஸூரி ப்ராப்பர்ட்டி. நம்மளுடைய குஜராத் ட்ரிப் லக்ஸூரி பேக்கேஜ் அப்படிங்கிறனால நமக்கு சேலம் எஸ்எஸ் டிராவல் எல்லா இடத்துலையும் ஃபோர் ஸ்டார் ஹோட்டலில் தான் வந்து ஸ்டே ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அகமதாபாத்தில் அவங்க ப்ரொவைட் பண்ண ஸ்டேவும் அட்டகாசமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ரூம் பயங்கர நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. நிறைய அம்யூனிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. ஆல்சோ பாத்ரூமும் நமக்கு நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. நீங்கள் இந்த ட்ரிப்பில் வரும்போதும் இதே சேம் ஹோட்டல் தான் அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது நம்மளால வந்து கன்ஃபார்ம் சொல்ல முடியாது. ரீசன் என்னன்னா சேலம் எஸ்எஸ் டிராவலுக்கு அகமதாபாத்லேயே four to five four star ப்ராப்பர்ட்டிஸோடைய tie-up இருக்குது. ஸோ எந்த ஹோட்டலில் அந்த டைமில் அவைலபிலிட்டி இருக்கோ அதில் உங்களுக்கு ஸ்டே ப்ரொவைட் பண்ணுவாங்க. பட் இதே லெவலுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நைட் டின்னரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டலே தான் friends Salem S S travel arrange பண்ணியிருந்தாங்க. பஃபேல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் டிஷ்ஷஸ் வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுட்டுடைய டேஸ்ட் பொறுத்தவரை அட்டகாசமாக இருந்தது. ஸோ ஒரு அருமையான டின்னரை முடிச்சுட்டு நாங்கள் எல்லாரும் தூங்க போயிட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபைனல் டே, டே செவன், நம்ம ட்ரிப்போடைய கடைசி நாள். ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் மார்னிங் எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அப்படியே ரூம் செக் அவுட் பண்ணிட்டு எங்களுடைய அகமதாபாத் சைட் சீயிங்க்கு நாங்கள் புறப்பட்டோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. என்னுடைய ட்ராவலை பற்றி லைவாக தெரிஞ்சுக்க மறக்காமல் என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நம்ம குஜராத் ட்ரிப்போடைய பிளேலிஸ்ட் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பேலன்ஸ் வீடியோஸ் பார்க்காதவங்க அந்த பிளேலிஸ்ட்டை செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம அகமதாபாத்தில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டூரிஸ்ட் ஸ்பாட் Adalaj Stepwell. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு அழகான ஸ்டெப்வெல் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டெப்வெல் உள்ள பார்த்தீங்கன்னா நிறைய சிற்பங்கள்லாம் வந்து வடிச்சிருப்பாங்க. இது மெயினாக கட்டப்பட்டதுக்கு உண்டான ரீசன் பார்த்தோம்னா மக்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை வரக்கூடாதுன்னு தான் கட்டியிருக்காங்க. இது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா அடாலஜ் வில்லேஜ், அதாவது அகமதாபாத்ல இருக்கிற அடாலஜ் வில்லேஜ்ல தான் இந்த ஸ்டெப்வெல் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த அடாலஜ் ஸ்டெப்வெல் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஏடியில ராணி ரூடாபாயால கட்டப்பட்டிருக்கு. இவங்க அரசர் வீர் சிங்கோடைய மனைவி. நான் முன்னாடி சொன்ன மாதிரியே இந்த கிணறு கட்டப்பட்டதுக்கு உண்டான மெயின் ரீசன் இந்த ஊர்ல வாழ்ற மக்களுக்கும் இங்க பயணம் பண்ணி வரவங்களுக்கும் குடிநீர் பற்றாக்குறை வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்டெப்வெல்லை மெயினா கட்டியிருக்காங்க. இந்த ஸ்டெப்வெல் மொத்தம் அஞ்சு அடுக்குல கட்டியிருக்காங்க. ஈவன் வெயில் காலத்துல கூட இந்த ஸ்டெப்வெல் உள்ள பாத்தீங்கன்னா ரொம்பவே கூலிங்கா இருக்கும்னு சொல்றாங்க. உள்ள இருக்கிற சுவர்கள்ல, தூண்கள்ல, சீலிங்ல எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா அழகழகான பூக்கள், விலங்குகள், அப்புறம் கடவுள்களுடைய சிற்பங்கள் எல்லாமே ரொம்ப அழகா செதுக்கி இருப்பாங்க. இந்த ஸ்டெப்வெல் சோலங்கி கட்டிடக்கலையில கட்டப்பட்டிருக்கு. இந்த இடத்த சுற்றி பார்த்ததுக்கப்புறம் எங்களை லஞ்சுக்கு ஒரு சவுத் இண்டியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கடைசி நாளில் ஒரு அருமையான சவுத் இண்டியன் ஃபுட் நாங்கள் சாப்பிட்டோம். டேஸ்ட் பொறுத்தவரை ரொம்பவே நல்லா இருந்தது. எங்களுடைய லஞ்சை இங்கே நாங்கள் முடிச்சுட்டு அப்படியே எங்களுடைய சைட் சீயிங்க்கு புறப்பட்டோம். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற பிளேஸ் காந்தி ஆஷ்ரம். இந்த ஆசிரமத்தை சபர்மதி ஆசிரம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் நம்ம மகாத்மா காந்தி கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் வாழ்ந்திருக்காரு. இந்த ஆசிரம் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா சபர்மதி ஆறோட கரையிலேயே தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. இந்த சபர்மதி ஆசிரம் மகாத்மா காந்தியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நிறுவப்பட்டிருக்கு. இந்த இடம் ஏன் ரொம்ப முக்கியமா கருதப்படுதுன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த இடத்துல இருந்து தான் நம்ம மகாத்மா காந்தி அவர்கள் நம்மளோட சுதந்திரத்துக்காக பல விஷயங்களை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு. பல திட்டங்கள் மகாத்மா காந்தி இந்த இடத்துல இருந்து தான் பிளான் பண்ணியிருக்காரு. இன்னும் சொல்ல போனா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச தண்டி உப்பு சத்தியாகிரகத்தை கூட மகாத்மா காந்தி அவர்கள் இங்கிருந்து தான் தொடங்கியிருக்காரு. இந்த ஆசிரம்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மியூசியம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மியூசியம்ல மகாத்மா காந்தி அவர்களுடைய போட்டோஸ், அவர் எழுதின லெட்டர்ஸ், அவர் யூஸ் பண்ண திங்ஸ்னு பல விஷயங்களை இங்கே வச்சிருக்காங்க.
இப்போ நம்ம அடுத்ததா மகாத்மா காந்தி அவர்கள் வாழ்ந்த வீட்டை தான் பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்க்கும் போதே நமக்கு புரியும் மகாத்மா காந்தி அவர்கள் எவ்வளோ ஒரு அமைதியான ரொம்பவே ஒரு சிம்பிளான வாழ்க்கையை இந்த இடத்துல வாழ்ந்திருக்காருன்னு. இந்த இடத்துல நமக்கு ஒரு ப்ரேயர் கிரவுண்ட் கூட இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாம இந்த ஆசிரமத்துல மக்களுக்கு மகாத்மா காந்தி அவர்களுடைய அஹிம்சை வழி, செல்ஃப் டிசிப்ளின் இதை பத்திலாமே கூட சொல்லித்தரதா சொல்றாங்க. ஸோ நீங்க அகமதாபாத் வந்தா கட்டாயம் விசிட் பண்ண வேண்டிய பிளேஸ்ல இந்த சபர்மதி ஆசிரமும் ஒன்று. ஸோ ஃபைனலாக நம்மளுடைய ட்ரிப் இப்போ முடிய போகுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ ஏர்போர்ட் ரீச் ஆகிட்டோம். சீரியஸாக சேலம் எஸ்எஸ் ட்ராவல் நம்மளுடைய குஜராத் ட்ரிப்பை ரொம்பவே அருமையாக வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக சுற்றி காமிச்சாங்க. ஃபுட்டு, ஸ்டே, கைடன்ஸ் அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன்னு எல்லாமே பக்காவாக இருந்தது.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இது வந்து நம்ம Salem S S travels mister Bharani சாருடைய அந்த ட்ராவல் குரூப் மூலியமாக இந்த குஜராத் ஆன்மீக சுற்றுலாவுக்கு வந்திருக்கோம். இது வந்து இன்னைக்கு கடைசி நாள். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ஏழு துவாரகா அதை பார்த்துருக்கோம், ரெண்டு ஜோதிர்லிங்கம் பார்த்துருக்கோம். இந்த டூரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு புறப்பட்டதுலேருந்து இங்கே வர்றது வரைக்கும் கம்ஃபர்டபுளான ஸ்டே, நல்ல ஸ்டார் ஹோட்டல்ஸு, ஃபுட்டு எல்லாமே நல்ல முறையில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. டூருக்கு கைடு வந்து மிஸ்டர் நியாஸ் அவர்களும் சரி, நம்மளோட பரணி சாரும் அக்காமடேட் பண்ணியிருந்தார். இது வந்து இப்போ எஸ்எஸ் ட்ராவல்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு தடவை வந்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு ஃப்ரெண்டு வீடு மாதிரி நீங்கள் அடிக்கடி வருவீங்க. ஏன்னா இப்போ இது வந்து எனக்கு இது மூணாவது டூர் எஸ்எஸ் ட்ராவல்ஸில். ஏற்கனவே நான் வந்து கர்நாடகா பக்தி டூர் போயிருக்கேன், அடுத்து வந்து மகாராஷ்டிரா டூர் போயிருக்கேன், இது மூணாவது டூர். இதில் வந்து ஈச் அண்ட் எவ்ரி வந்து அவங்க பார்த்து பார்த்து நல்ல முறையில் செய்கிறாங்க. அதனால் இந்த டூரை வந்து நம்ம பயன்படுத்தி எந்த அளவுக்கு ஒரு இதை பார்க்க முடியுங்கிறத கம்ஃபர்டபுளாக இன்கம்ஃபர்டபுள் பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸுக்கு இவங்க வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அவங்களுடைய தேவைகளை உணர்ந்து அதுக்கேற்றபடி நல்லா பண்ணாங்க. அதுக்காக ஜூனியர்ஸுக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு இல்லை, அவங்களுக்கும் நல்லா செய்கிறாங்க. சீனியர்ஸுக்கு ரொம்ப நல்ல முறையில் செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த டூர் வந்ததில் எங்களுக்கு இன்னொரு ப்ளசன்ட் சர்ப்ரைஸ் என்னென்னா, அபி ட்ராவல்ஸ்னு ஒரு பிளாக் அவங்க வந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவங்களும் எங்களோட வந்தாங்க. இது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எல்லோரும் ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் மாதிரி நல்ல முறையில் இருந்தது. இது மாதிரி எல்லோரும் அடிக்கொருக்க போய் சந்தோஷமாக இருந்து ஒரு அவங்களுக்கு ஒரு ரீசார்ஜிங் மாதிரி யூஸ் பண்ணிக்கங்க. பரணி சார் அவங்க டீம், அவங்க உமா மேடம், ரியாஸு, பிரகாஷு, இப்படி எல்லாருமே ஒரு நீங்கள் அவங்கள்ட்ட எந்த பதில் ஃபோன் பண்ணி கேட்டாலும் சரி உங்களுக்கு வந்து பக்காவாக ரிப்ளை கொடுப்பாங்க. ஆனால் அதை பயன்படுத்தி அவங்களும் வளரட்டும், நம்மளும் நம்மளை வளர்த்துக்கிட்டோம். நன்றி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.